ஜனவரி டென்த்து எல்லா வருஷமும் கொண்டாடுவாங்க, வேர்ல்டு ஹிந்தி டேன்னு கொண்டாடுறாங்க. ஸோ அதில் வந்து என்னை கௌரவித்து பாராட்டினதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது தமிழ்நாடு ஹிந்தி சாகித்ய அகாடமின்னு இருக்குது. ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் நடந்தது ஃபங்க்ஷன். ஸோ அதில் என்னை கூப்பிட்டு அவங்க இது சர்டிஃபிகேட்டு, இது மொமெண்டோ, அப்புறம் ஐயாயிரம் ரூபாயெல்லாம் கொடுத்து கௌரவிச்சாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் நாலு, இன்னும் ரெண்டு வரப்போகிறது இப்போது சமீப கூடிய சீக்கிரம் வரப்போ. இப்போ இந்த சொன்னேன்ல கண்ணீர் பூக்கள் அதை பண்ணியிருக்கேன், அது இப்போது கிராண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது வரும். அதுக்கப்புறமா என்னுடைய சொந்தமாக எழுதியிருக்கிற ரெண்டு புக்கு இருக்குது. ஒன்று ம மன்கி ஜங்கார்னு ம ம மனம் வாசிக்கும் வீ வீணை, அந்த மாதிரி ஒரு மன்கி ஜங்கார் வீணை ஓசை. ஸோ அது மன்கி ஜங்கார்னு ஹிந்தியில் என்னுடைய ஐம்பத்தி ரெண்டு கவிதைகள், ஹிந்தி கவிதைகளை ஒரு புக்காக வெளியிட்டேன். டிரான்ஸ்லேட் வந்து மூமேத்தான்னு ஒரு கவிஞர் இருக்கார் இல்லையா, தமிழ் கவிஞர், அவரே அவர் பரிச்சயமாச்சு. அவரே என்கிட்ட வந்து உங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுட்டு வந்து கொடுத்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே நான் வந்து அதை எடுத்தேன். மனிதனை தேடிங்கிற அவரோட கவிதையை வந்து நான் ஹிந்தியில் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதுதான் என்னோட முதல் முயற்சி. அங்கே இருக்கிற பெரிய பெரிய ரைட்டர்ஸ்லாம் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழில் எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி அங்கே ஜெயசங்கர் பிரசாத் அவங்கெல்லாம் அவங்களுடைய ரைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தா கபீர்தாஸ் தோஹை நம்ம திருவள்ளுவர் மாதிரியே கபீர் கபீர்தாஸ், சூர்தாஸ் சூர்தாஸ் வந்து கண்ணு பிளைண்டு, அவர் கண்ணே தெரியாது. ஆனால் அவர் கிருஷ்ணரை கண்ணால் பார்த்து அப்படியே எழுதியிருக்காரு, நேரில் பார்த்த மாதிரி எழுதியிருக்காரு. எப்போவுமே நம்ம லிட்ரேச்சருங்கும் போது அதில் ஈடுபாடு இருந்தானா ரொம்ப மனசுக்கே சந்தோஷம், எந்த நான் கவலையும் இல்லாமல் நம்ம அப்படிதான். தாய்மொழி தமிழ் தான். ஆனால் நான் வந்து பிறந்து வளர்ந்தது ஆக்ராவில் பிறந்ததுனால என் பேர் ஜமுனான்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நார்த் இந்தியாவில் நிறைய வருஷம் வ வளர்ந்து எல்லாம் அப்பா மிலிட்ரியில் இருந்தார், அதனால் அப்படியே வளர்ந்ததுனால எனக்கு நல்ல ஹிந்தி ரொம்ப சரளமாக வந்தது. நம்ம படித்ததும் எல்லாமே கேந்திரிய வித்யாலயா அந்த மாதிரி படித்ததுனால எனக்கு ரொம்ப ஹிந்தி ரொம்பவே என்னோடய தாய்மொழி மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்து வீட்லேயே எனக்கு தமிழ்லாம் சொல்லி கொடுத்து தமிழ் வந்து நம்ம தாய்மொழி, நம்ம நல்லா படிக்கணும்னு சொன்னதுனால அது எனக்கு ஒரு ரொம்ப உதவியாயிடுச்சு. அது படிக்கிறதுலேருந்து எல்லாமே நான் அப்படியே அதில் ஈடுபாடு வளர்த்துனேன்.
தீசிஸ் பண்ணும்போது சிவசங்கரியோடைய நிறைய ஒர்க்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை. அவங்களே அவங்க அப்ரோச்சபிளாக இருந்தாங்க. டைரெக்டாக நேராக போய் அவங்கள போய் கேட்டேன் அவங்க புக்ஸ் எல்லாம். அப்போ சிலதெல்லாம் அவங்க உண்மை கதைகள்னு அவங்க புக் எங்கேயுமே கிடைக்கல லைப்ரரியில். அவங்க நேராக, அவங்க வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கர், நேராக போய் அவங்க அந்தந்த அநாத ஆசிரமங்களில் போய் அவங்க பிரச்சனைகளெல்லாம் எடுத்து எழுதியிருக்காங்க. அந்த புக்கு எந்த லைப்ரரி கிடையாது. அவங்க அவங்களோட காப்பி எடுத்து கொடுத்தாங்க. மு மேத்தா ரைட்டர், அவர் எவ்வளோ பெரிய ரைட்டர், அவர் என்னை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் இது பண்ணியிருக்காரு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டு, நான் பிஎஸ்என்எல் ஒர்க் பண்ணேன், அவங்க எனக்கு பர்மிஷன் பிஹெச்டி பண்ணுறதுக்கு பர்மிஷன்லாம் கொடுத்து என்னை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. மெயினாக வந்து நம்ம ஃப்ரீடம் சுதந்திர தியாகிகள் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டு சுதந்திர தியாகிகள், அவங்கள பற்றிலாம் நார்த் இந்தியாவில் தெரியவே தெரியாது. இப்போது அதனால முதல்ல அவங்களுக்கு என்ன தெரியும், பகத்சிங் மாத்திரம்தான் தெரியும். அங்கே போராடி அங்கே வெற்றி பெற்றவங்க அவங்க, அதாவது தூக்கில் போட்டாங்க பகத்சிங் மார்ட்டியர்ஸ் தியாகிகள், அவங்கள பற்றி தான் தெரியும். அப்போது நான் என்ன நினச்சேன், இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, வாஞ்சிநாதன் இருக்கார், வாவே சுப்பு, நிறைய பேர் இருக்காங்க, கப்பலோட்டிய தமிழன் எல்லாம், அவங்கள பற்றி எழுதணும்னு சொல்லி முதல்ல என்னோட ஒரு புக்கு போட்டிருக்கேன். தமிழ்நாடுக்கே சொ சொந்தா சேனானி அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருக்கேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் அது வரைக்கும்லாம் கூட எழுதணும்னு நான் ஆசை. இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது. எல்லா சுதந்திர தியாகிகளும் பற்றியும் எழுதி தமிழ்நாட்டிலேருந்து எப்படி இங்கே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, இது சுதந்திரத்துக்காக எப்படி பாடுபட்டாங்க, அது நார்த் இந்தியாவில் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து எழுதணுங்கிறது தான் என்னோட ஆசை. வரவேற்புனா எனக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, கேந்திரிய ஹிந்தி நிதி, சென்ட்ரல் ஹிந்தி டைரக்டரேட்னு இருக்குது. என்ன ரொம்ப லக்கி, ஃபஸ்ட்டு புக்கு போட்டதே அவங்க வந்து இரநூறு புக்ஸு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் புக்கெல்லாம் நான் ஹிந்தியில் போட ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தமிழ் வளர்ச்சி துறைங்கிறவங்க எனக்கு கிராண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. என்னுடைய சொந்த புக்ஸ் இருக்கு இல்லையா, லைக் இந்த மன்கி ஜங்கார்னு என்னோடய கவிதைகளை எழுதினேன், அது கூட எழுபது புக்ஸு சென்ட்ரல் ஹிந்தி டைரக்டர்லேருந்து வாங்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி என்னை நல்லா ஊக்குவிக்கிறாங்கன்னு நம்புகிறேன். அது மாதிரி அதனால தான் எனக்கு வந்து இன்னும் எழுதலாம், பிரச்சனை இல்லைன்னு தோன்றுது. கற்றுறவங்க கற்றுக்கிறவங்க கட்டாயம் வந்து எல்லா மொழியும் வந்து ஒரு வேறுபாடு இல்லாமல் அவங்க கற்றுக்கணும். அதாவது எந்த மொழி, தமிழ்னா தமிழ் மாத்திரம் தான் நான் கற்றுப்பேன்னா குடத்து விளக்கு மாதிரி இருக்கும், கிணத்து தவளை மாதிரி இருந்துருவோம்.